லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
நேற்று வந்து நெல்லை நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வந்து ஒரு படுகொலை செய்யப்படுறாரு. சாதி ரீதியான படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் ஒரு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்கீங்க. என்ன நடந்ததுன்னா?
அதாவது சாதி ரீதியாங்கிறது வந்து நம்ம அடுத்த கட்டமாக பார்த்துப்போம். நெல்லை மாவட்டம் எந்த அளவுக்கு ஒரு பதட்டமாக இருக்குது, தொடர்ந்து அங்கே வந்து கொலைகள் வந்து தினந்தோறும் ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 கொலை 3 கொலை அப்படிங்கிற மாரி. இப்போ நேற்று வந்து நீதிமன்ற வளாகத்தில் ஒரு இடமும் இன்னொரு ஏரியாவோட ஒரு பையனை கொன்னு இருக்காங்க. 2 கொலை அங்கேயே நடந்திருக்கு. இன்னைக்கு தென்காசியில் இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கு. அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு ஒரு கையாளாதனமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நெல்லை மாவட்டத்தில் தான் எல்லா பிரச்சனையுமே ஆரம்பமாகுது. அதை வந்து அதை சரி பண்ணுறதுக்கு அரசு நிர்வாகமாக இருக்கட்டும், இல்லை மாவட்ட காவல்துறை, நெல்லை மாவட்ட காவல்துறையுமே கொஞ்சம் மெத்தனமாக இருந்ததுனால தான் ஒரு நீதிமன்றத்துக்கு வர்ற ஒரு அக்யூஸ்டும் ஒரு முக்கியமான அக்யூஸ்டுனாவே இருக்கட்டும், அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்துருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, tirunelveli மாவட்ட காவல்துறை வந்து டோட்டலாக ஃபெயிலியர் தாங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நடந்திருக்கு, நாங்கள் போலீஸ் இறக்கியிருக்கோம், நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னாலும், நேற்று வந்து நீதிமன்ற வளாகத்தில் கொலை நடந்தப்ப அங்கே வந்து ஒரு 30-40 போலீஸ் இருந்திருக்காங்க. ஆனால் யாரும் போய் தடுக்கிறது போகல. அங்கே உள்ள வழக்கறிஞர்களும் ஒரே ஒரு எஸ்ஐ யாரோ போயிருக்காங்க, அவ்வளோதான். அவங்க தான் ஒரு குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கறிஞர்கள் போய் பார்க்குறப்ப அவங்க மேலேயும் தாக்குதல் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? அப்போ அந்த இப்போ காவல்துறை வந்து சரியாக செயல்படல. அவங்கள வந்து இன்னும் ஒன்று, இந்த இடையில கூட இந்த செந்தில்ங்கிற ஒருத்தன் ஒரு பிரச்சனை, ஐயா தேசிய தலைவரை பேசியிருக்கான், நேதாஜி ஐயா பேசியிருக்கான், அவனை ஒன்று பிடிக்க கூட அதுக்கு ஒரு துப்பு இல்லாத ஒரு காவல்துறையாக நெல்லை மாவட்ட காவல்துறை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அது வந்து தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து அந்த மாவட்டத்தில் வாழ்கிற மக்களுக்கு பொதுவாக வந்து பயம் இல்லாமல் அவங்க வாழணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
நேற்று படுகொலை செய்யப்பட்டவர் இதற்கு முன்னாடி ஒரு சாதி ரீதியான படுகொலை செய்தாரு, அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கை தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இதே அப்படிதான் சொல்லுவாங்க, தனிப்பட்ட விரோதம்பாங்க, சாதி ரீதியான்னு சொல்லி எப்படி இருந்தாலும் கொலை கொலை தானே.
தொடர்ச்சியான ஜாதி ரீதியான படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆமா, கொலை கொலை தான். ஆனா வந்து தொடர்ச்சியான ஜாதி ரீதியான படுகொலை வந்து நெல்லை மாவட்டத்துல அதிகரிச்சிருக்கு இல்லையா?
இல்லை, அது வந்து ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு இல்லை 1 2 இருக்கும்.
ஸோ இதை வந்து தடுப்பதற்கான வேலைகள்ல சாதி ரீதியான தலைவர்கள் ஈடுபடணும்ல.
நம்ம எதுக்குமே வந்து எதையுமே நம்ம வந்து ஆதரித்து பேச முடியாது. தவறு நம்ம சைடில் இருந்தாலும் தவறு தான்.
ஆதரிச்சு பேசல, அதை தடுப்பதற்கான வேலைகளை நம்ம ஈடுபடணும்ல. திரும்ப தலைவர்கள்.
அப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இப்போ நேற்று இறந்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி தான். இப்போ ஏன் ஏற்கனவே ஒரு கூட்டம் போட்டாங்களா அங்கே நெல்லையில், அவங்க சமுதாயத்தை மட்டும் கொல்றாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டு தான் அதில் அந்த செந்தில் மல்லாங்க செந்திலுங்கிறவன் வந்து தவறாக பேசிட்டு போயிருக்கான். அப்போ இப்போ நேற்றெல்லாம் வந்து சமுதாயம் வேற சமுதாயங்கிறது எல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து நெல்லை மாவட்ட காவல்துறையாக இருக்கட்டும் அரசாக இருக்கட்டும், திருநெல்வேலியில் வந்து தனி கவனம் செலுத்தலைன்னா இன்னும் மோசமாக போயிட்டு இருக்கும். இன்னும் பெரிய பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும்.
இதுக்கு சமூக அதாவது அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள்னு அறியப்படுறாங்கல்ல, அவங்களும் சில இடங்கள்ல வந்து பொறுப்பு இல்லாம பேசுறதும் இது போல படுகொலைகள் நடப்பதற்கான காரணமா இருக்குது.
ஆமாம். ம். இல்லை, அது வந்து அது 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 உண்மைதான். அது மாரி பேசாததான் இல்லை. அதில் வந்து யாருமே விதிவிலக்கு கிடையாது. சமுதாயம் சார்ந்து பேசுகிறப்ப அப்போ சில வார்த்தைகள் வரதான் செய்யுது. அதை கொஞ்சம் கண்ணியமாக பேச தான் பழகிக்கணும். ஏன்னா மற்றவர்களை நம்மளோட பேச்சு வந்து மற்றவர்கள் வந்து பிரச்சனையை தூண்டுற மாரி இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்.
நம்ம சமுதாயம், நம்ம சமுதாயத்தோட வளர்ச்சி, அடுத்த சமுதாயத்தோட அரவணைப்பு எப்படி, இப்படி தான் நம்ம சமுதாயத்தை கொண்டு போகணுங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்.
இது வந்து காவல்துறையோட கையால் தான். அதுவும் நீதிமன்ற வாசல்ல வந்து வெட்டுறாங்கன்னா அப்புறம் என்ன பயம் இருக்கு? அவங்களுக்கு பயமே இல்லைன்னு தானே அர்த்தம். காவல்துறை மேலே பயம் இல்லை, அவங்க மேலே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். எந்தெந்த சமுதாயங்களுக்கு இடையில அதிகமாக இருக்கோ அந்த சமுதாயத்தை முக்கியமாக உள்ளவங்களை கூப்பிட்டு அங்கே ஒரு பீஸ் கமிட்டி ஏதாவது போடணும்ல, பீஸ் மீட்டிங் ஏதாவது ஒன்று போடணும்.
ம்.
போட்டு அதுக்கு என்ன ஒரு வரமுறை, எப்படி அதை வந்து செயல்படுத்தலாங்கிறத அவங்க வந்து பொதுவாக எல்லாம் ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு, இல்லை அதிக பெரும்பான்மையாக உள்ள ஜாதிகளில் உள்ளவங்களை கூப்பிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஒரு பீஸ் மீட்டிங் போட்டு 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 தான் அதை தடுக்கணும். அவங்கள்ட்ட வந்து நம்ம சூழ்நிலைகளை சொல்லி அப்படி தான் அதை நிறுத்த முடியும். வேற எப்படி நிறுத்த முடியும்?
ம். ம்.
இது வந்து இவங்க இது வரைக்குமே யாரையுமே கூப்பிடலையே. இப்போ ரெண்டு சமுதாயமாக இருந்தாலும், 2-3 சமுதாயமாக இருந்தாலும் அந்த 3 சமுதாயத்தில் உள்ள முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அது வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும்ல. இதுக்கு மேலே இந்த குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வரமுறை பண்ணணும்ல.
ம்.
அதை இது வரைக்கும் அந்த மாவட்ட நிர்வாகம் பண்ணவே இல்லை.
ம்.
மாவட்ட நிர்வாகம் பண்ணல, காவல்துறையும் பண்ணல. அப்போ எவனா செத்துட்டு போட்டும் வெட்டிட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும். நேதாஜி ஐயாவையும் ஐயா முத்துராமலிங்க தேவரையும் தவறாக பேசியிருக்காங்களே, அவனை வந்து பிடிக்க துப்பு இல்லைல்ல. இதுக்கு வந்து நீங்கள் வந்து டெல்லியில் ஆர்ப்பாட்டங்கிறீங்க, அங்கே ஆர்ப்பாட்டம், அங்கே மறியல். அப்போ நீங்கள் வந்து செலக்டிவாக சில பேருக்கு மட்டும்தான் இந்த கவர்மெண்ட் முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை பிடிக்க இந்த திருநெல்வேலி மாவட்ட காவல்துறைக்கும் தகுதி இல்லை, இந்த தமிழக அரசுக்கும் அதை சரி. அவனை வந்து இது வரைக்கும் பேசியிருக்கானே, அமித்ஷா பேசுறது வந்து கொச்சையாவோ தவறாவோ அம்பேத்கரை பேசல, அம்பேத்கர் ரொம்ப தூக்கி பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவனை வந்து நேதாஜியையும் ஐயாவையும் தேவரையாவும் தவறாக பேசிட்டு அவன் ஊரில் நடந்துக்கிட்டு அங்கே இங்கேயுமா தான் இருக்கான். இந்த காவல்துறை ஏன் பிடிக்கல? இதுக்கு ஒரு கட்சி கூட கண்டனம் தெரிவிக்கல. பார்த்துங்க, ஐயாவையும் நேதாஜியும் தவறாக பேசுனதுக்கு இந்த கட்சிகள் இப்போ எல்லாம் கிளம்புறானே, ஒருத்தவன் கூட அதை கண்டித்து சொல்லல. நீ பேசினா தப்பு, அவனை அரெஸ்ட் பண்ணுன்னு ஒரு நாங்கள் சமுதாயத்தில் உள்ளவங்க தான் சொல்லிட்டு இருக்க மொழிய அடுத்ததா உள்ள பொது கட்சிகள்னு சொல்றாங்கல்ல, இந்த பொதுவா உள்ள கட்சிகள் வந்து யாருமே அந்த அதுக்கு குரல் கொடுக்கலங்கிறது என்னோட வருத்தம்.
ம்.
அப்ப எல்லாமே வந்து இந்த சமுதாயத்தை ஏச்சி ஓட்டை வாங்குறதுக்கு தான் இருக்காங்களே ஒழிய அவங்கள வந்து காவந்து பண்றதுக்கு இல்லைங்கிறது என்னோட கருத்துயா.
Pesu Tamizha பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.